மாவட்டம் தாமஸ்மலை ஒன்றியம் கோவிலம்பாக்கம் ஊராட்சி 10 ரூபாய் இயக்க பெயர் பலகை திறப்பு விழா. திறப்பு விழாவிலே மாவட்ட செயலாளர் புகழேந்தி அண்ணன், மாநில துணை செயலாளர் RTI K Murugan அண்ணன், கவியரசு அண்ணன் மற்றும் இந்த நிகழ்ச்சியை தங்களுடைய உழைப்பால் வியர்வையால் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பிகள் அண்ணன்கள் அனைவருக்குமே என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்திருக்கிறீர்கள், அதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். 10 ரூபாய் இயக்கத்துடைய வழக்கறிஞர் பாஸ்கரன் அவர்களுக்கு வணக்கம். அதே போல சமநீதி வழக்கறிஞர் சங்க செயலாளர் ECR Ashokkumar அண்ணனுக்கு வணக்கம். என்னுடைய அருமை அண்ணன் குளோபல் லா ஃபவுண்டேஷன் சரவண அரவிந்த் அண்ணனுக்கு வணக்கம். தமிழகம் முழுவதும் அதாவது சத்தம் இல்லாமல் அதாவது ஒரு அடித்தட்டு மற்றும் நடுத்தர மக்களிடையே, அதுவும் இளைஞர்களிடையே மன மாற்றங்களையும் ஆயுத மாற்றங்களையும், இதற்கு முன்னாடி எல்லாம் 70 80ல எல்லாம் அருவாளை பிடிப்பா துப்பாக்கியை பிடிப்பான்னு சொன்னவங்க கிட்டலாம் அடுத்து இப்போ 2010க்கு அப்புறம் பேனாவை பிடிப்பா எழுதுப்பா பேனாவை பிடிப்பான்ட்டு இளைஞர்களை சரியான வழியில், இளைஞர்களை சரியான வழியில் கொண்டு செல்கின்ற எங்களுடைய அண்ணன் நல்வினை விஸ்வராஜ் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை இப்படி ஒரு வாய்ப்பினை கொடுத்ததற்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே நான் நல்வினை ஐயாவுக்கு முன்பு பேசியிருக்க வேண்டிய ஆள், என்னுடைய காலதாமதம் ஒழுங்கினத்தால் லேட் ஆயிடுச்சு. அதனால அண்ணனால் என்னை மன்னிச்சுட்டாங்க. கடந்த 2-3 நாட்களாக, அதாவது 2 நாட்கள் இரவு முழுக்க தூங்கவில்லை, பகல் முழுக்க தூங்கவில்லை. ரியல் எஸ்டேட் சங்கத்தினுடைய மாநாடு சென்னை ITC ஹோட்டலிலே நடந்தது. திருச்சி சிவா நாடாளுமன்ற உறுப்பினர், பல்வேறு எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் எல்லாம் வருவதாக அவர்களுக்கு பதிவுத்துறையில் நடக்கின்ற குறைபாடுகளை தீர்மானங்களாக நிறைவேற்றி தர வேண்டும், வருவாய்த்துறையில் நடக்கின்ற குறைபாடுகளை தீர்மானங்களாக நிறைவேற்றி தர வேண்டும், அங்கீகாரத்துறையில் நடக்கின்ற தீர்மானங்களை நிறைவேற்றி தர வேண்டும். மாநாட்டு வரைவு குழு ஒன்று போட்டு அதற்கு என்ன தலைவராக போட்டாங்க. அதாவது மாநாட்டு வரைவு குழுன்றது ஒரு 15 நாளுக்கு முன்னாடி கொடுத்தா பரவாயில்ல, ஒரு வாரத்துக்கு முன்னாடி திடீர்னு கொடுத்து இதுக்கு நீங்க தான் ரெப்ரசன்டேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடமைக்கு ஏற்கனவே என்கிட்ட இருக்கிற கண்டென்ட்டை டிடிபியில எடுத்து அட்டாச் பண்ணி கொடுத்துடலாம். ஆனா இப்படி ஒரு வாய்ப்பாச்சே, நாம அதுல இன்னும் கொஞ்சம் நுணுக்கமா வேலை செஞ்சோம்னா அதுல ஏதாவது நம்ம அனுப்புன 10ல ஒன்னாவது ஒண்ணு நகர்ந்துருச்சுன்னா எங்கேயாவது அது கீழே வருமே, நாம எஃபர்ட் போடலாமே அப்படின்னு சின்சியரா ரெஃபர் பண்ணி, ஏன்னா மனு கொடுத்தா மட்டும் போதாது, அவங்களுக்கு எங்க வழி இருக்குன்னு சொல்லணும். மனு கொடுத்தா மட்டும் போதாது, மந்திரிமான் கிட்ட அதுல எங்க வழி இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னா மட்டும்தான். அதுவே கட்டிட விதிகளா இருந்தா டிஎன்சி ரூல்ஸ் இருக்கு, தமிழ்நாடு கட்டிட விதிகள் சட்டம் இருக்குது. அப்ப அதை எடுத்து அதுல சொல்லணும், இங்க இடத்துல கரெக்ஷன் இருக்கு ஐயா அப்படின்னு நம்ம சொல்லணும். பதிவுத்துறையில முத்திரைத்தாள் சட்டம் இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு முத்திரைத்தாள் அப்படி எடுத்து சொல்ல வேண்டிய சட்டப்படி எடுத்து சொல்ல. ஏன்னா ரெஃபரன்ஸ் பெரிய பெரிய ஐஏஎஸ் ஆபீசருக்கு போகுது, சாமானிய ரியல் எஸ்டேட் ஆள்கள் அதை எடுத்துட்டு போய் ரெப்ரசன்ட் பண்றோம் போது அதுல அதிக வேலை பளு இருந்ததுனால இன்ன வரைக்கும் தூக்கம் பத்தல, கார்லயும் தூங்கிட்டு தான் வந்தேன். ஆனாலும் வந்து 14ஆம் தேதி நம்ம தம்பிங்க நம்ம முருகன் சொன்னாரு. இந்த தம்பி எனக்கு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தெரியும், நம்ம சரவணன், எஸ் சரவணன். நான் இங்க வீட்டுக்கு இந்த ஊருக்கு வந்திருக்கேன். இந்த ஊர்ல ஒரு நில சிக்கலுக்காக வந்து ஆய்வு பண்ணியிருக்கேன், வந்து பார்த்துட்டு போயிருக்கேன். இந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா சுரோத்திரிய கொளத்தூர். என்னது சுரோத்திரிய கொளத்தூர், சுண்ணாம்பு கொளத்தூர் கிடையாது, சுரோத்திரிய கொளத்தூர், சு கொளத்தூர் அப்படின்னு போடுவாங்க. இது வந்து ஒரு ஐயங்கார் கையில ஒரு கிராமமா இருந்தது சுதந்திரத்துக்கு முன்னாடி வரைக்கும். இவங்க எல்லாம் வந்து அதுல வேலை பார்த்தவங்க, வயக்காட்டுல வேலை பார்த்தவங்க. சுரோத்திரியம்னா இனாம், இது ஒரு இனாம் வில்லேஜ். இதோட சேர்ந்து ஒரு 2-3 வில்லேஜை சேர்த்து தான் மடிப்பாக்கம்னு உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த ஒரு வைருவார் கிராமத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. சின்ன கிராமம் இது, இந்த கிராமம். அதுல ஒரு நில சிக்கல். இங்க நிறைய பிளாட்டு லேஅவுட், அதாவது இப்போ வந்து மாறிடுச்சு நகரமா, அதாவது கிராமத்திலிருந்து நகரமயமாக மாறுகின்ற இடங்கள்ல மிக முக்கியமான இடம் நாம நின்று பேசிக்கிட்டு இருக்கிற இடம். இயல்பாகவே அடிமனைகள் விலையேற்றமாகின்றது. 100 ரூபாய் சதுரடியிலிருந்து இங்கெல்லாம் 2000 ரூபாய் 2500 ரூபாய் சதுரடிக்கு மாறி இப்ப 5000 போய் இப்போ அரசோட அதுல 10,000 வரைக்கும் இந்த பகுதியில சதுரடிக்கு போயிட்டு இருக்கு. ஆக விலை ஏறிக்கிட்டு இருக்கு. நிலம் வந்து ஒரு பொண்ணை பாதுகாப்பது போல, தங்கத்தை பாதுகாப்பது போல, ஒரு பெண்ணை, குடும்ப பெண்ணை பாதுகாப்பது போல நாம் பார்த்து கொள்ள வேண்டியது இருக்கின்றது. இந்த நிலையிலே என்னுடைய டொமைன், நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற நிலம், நிலம் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள். இந்த நிலையிலே தகவல் பெறும் உரிமை சட்டம் நிலத்தை காப்பாற்றுவதற்கு நிறைய விஷயங்களிலே பயன்படுகிறது. அப்படி பயன்படுவது தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலமாக உங்களால் எப்படி உங்களுடைய சொத்துக்களை மீட்டுக் கொள்ள முடியும், உங்களால் எப்படி உங்களுடைய பட்டா சிக்கல்களை சரி செய்து கொள்ள முடியும், எப்படி உங்களுடைய அபகரிப்பாளர்களை, நில அபகரிப்பாளர்களை அடையாளம் கண்டுபிடித்து அவர்கள் எந்த இடத்தில் தவறு செய்தார்கள், எந்த ஆவணப்படி உங்களுடைய சொத்துக்களை அபகரிக்க முயற்சிக்கிறார்கள். அதாவது உங்களை யாராவது தாக்க வந்தால் எந்த ஆயுதத்தில் எப்படி திட்டமிட்டு தாக்கினார்கள் அல்ல தாக்க போகின்றார்கள் என்பது எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பீர்களோ, அதே போல கண்ணுக்கு தெரியாமல் உங்களுக்கு நடக்கும் நில அபகரிப்பை எப்படி அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று அந்த காஸ் ஆஃப் ஆக்ஷன் என்று நம்ம சொல்லுவோம். எப்படி அது நடந்திருக்கின்ற அது கண்டுபிடிப்பதற்கு தகவல் பெறும் உரிமை சட்டம் மிகப்பெரிய சிறந்த கருவியாக இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ மக்களுக்கு, உங்களுக்கு, சாமானிய மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும் பெரும்பாலும் அப்படின்னா, அவன் வீட்டு மனையில் இருக்கின்ற நத்தம் வீட்டு மனையில் இருக்கின்ற சிக்கல்களா இருக்கும், அல்லது அவன் வயக்காடுகள்ல இருக்கின்ற புஞ்சை நிலம் நஞ்சை நிலத்தில் இருக்கிற சிக்கல்களா இருக்கும், விவசாய நில சிக்கல்களாக இருக்கும், அல்லது அவன் ஏதாவது வீடு வாங்கி இருக்கிறாரு, அதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட்ல குடியிருப்புகள்ல சென்னை போன்ற பெருநகர்ல வீடு வாங்கி இருந்தால் வீடுகளில் இருக்கின்ற சிக்கல்களாக இருக்கும். அப்படி இருக்கின்ற சிக்கல்கள் எல்லாம் புரிந்து கொள்வதற்கு ஒரு அடிப்படை ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது. அந்த ஸ்ட்ராட்டஜி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுக்கப்புறம் RTI நீங்க பயன்படுத்தி அதனை மீட்டுக் கொள்ளலாம். நம்பர் 1, பத்திரம் என்றால் என்ன? பத்திரம் என்றால் என்ன? பத்திரம் என்றால் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டாதான் சொத்துக்கு பத்திரம் எந்த அளவுக்கு தேவைப்படுது. சட்டத்தின் வார்த்தையில பத்திரம் என்றால் அதற்கு கருவி என்று பெயர், பத்திரம் என்றால் அதற்கு இன்ஸ்ட்ருமெண்ட் என்று பெயர். அந்த பத்திரம் என்பது ஒருத்தரிடமிருந்து இன்னொருத்தருக்கு சொத்து பரிமாறுவதற்கு பத்திரம் ஒரு ஊடகமாக இருக்கிறது. இப்பொழுது நான் இந்த தண்ணீரை நம்ம சரணாரவிந்தன் கொடுத்தனா உள்ள இருக்கிற தண்ணீரை கொடுக்கிறேன் அல்லவா, அதுதான் சொத்து. அந்த வெளியே இருக்குது இல்லையா அந்த பாட்டில், அதுதான் பத்திரம். நல்லா புரிஞ்சு கொள்ளுங்கள். உள்ள இருக்கிற தண்ணீர் தான் சொத்து. இந்த சொத்தை இன்று தேதியில் பிரதி பிரயோஜனம் பெற்றுக்கொண்டு அண்ணனிடம் கன்சிடரேஷன் பெற்றுக்கொண்டு இதனை நான் அவரிடம் ஒப்படைக்கின்றேன் அப்படின்னு அந்த பத்திரத்துல இருக்குது. நிறைய பத்திரங்கள்ல அப்படிதான் எழுதுறோம். பத்திரம் என்பது என்ன? ஒரு பாட்டில். அந்த பத்திரத்துக்குள்ள சொத்து இல்லாம இருக்குமானா இருக்கும். தமிழ்நாட்டில் நிறைய பத்திரங்கள் இல்லா நிலை பத்திரங்களாக, செல்லாத பத்திரங்களாக இருக்கிறது. பாட்டில் மார்ச்சி பத்திரம் எழுதி கொடுத்தாரு, ஆனா உள்ள தண்ணி இல்ல, உள்ள சொத்து இல்ல. நான் இன்னைக்கு 5000 ரூபாய் பெற்றுக்கொண்டு தாஜ்மஹாலை சரவண அரவிந்திற்கு நான் கிரயம் செய்கின்றேன் அப்படின்னு நான் இப்ப எழுதி பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டேன். ஒரு பத்திரம் ஆயிடுச்சு, 20 ரூபாய் பேப்பர்ல கொடுத்துட்டேன், ரைட்டுங்களா? அப்ப பத்திரம் செல்லுமானா? கண்டிப்பா செல்லாது. ஏன்னா தமிழ்நாட்டில் நிறைய பேர் இப்படி தனக்கு உரிமை இல்லாத சொத்துக்களை எல்லாம் பத்திரங்களாக பதிந்து உருவாக்கி அதனை தமிழகம் முழுவதும் சுற்ற வைத்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் சுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த பகுதியில் நீங்க பாத்தீங்கன்னா செம்மஞ்சேரி அப்படி ஒரு பகுதி இருக்கு இந்த சோழிங்கநல்லூர் தாலுகால. அங்க வந்து கணபதி சிண்டிகேட்னு ஒரு 1970களில் போட்ட லேஅவுட் இருக்கு. அலமேலு மங்காபுரம் அப்படின்னு ஒரு லேஅவுட் இருக்கு. பழைய லேஅவுட்டுகள் எல்லாம் இப்பவும் அதை ஓனரே இல்லாதவங்க வித்துக்கிட்டு இருப்பாங்க. என்னது, ஓனரே இல்லாதவங்க பத்திராபீஸ்ல பதிஞ்சு அது வித்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்க நிறைய புரிஞ்சுக்கணும். இல்லா நிலை பத்திரம்னு ஒண்ணு இருக்குது. வெறும் பத்திரம் மட்டும் இல்ல, இல்லா நிலை பத்திரம் இருக்கு. தண்ணி உள்ள பாட்டில் இருக்கு, தண்ணி இல்லாத பாட்டில் இருக்கு. ஆனா நிறைய பேரு தண்ணி இல்லாத பாட்டிலே காசு கொடுத்து காசு கொடுத்து கை மாத்துறாங்க. அப்படி என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அப்போ பத்திரம் என்பது ஒரு கருவி, அதுக்குள்ள சொத்து இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்க வேண்டும். அதை எப்படி கண்டுபிடிப்பீங்க? அது எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா சட்ட வல்லுநர்களை வைத்து அதை புரிஞ்சு அதை வாசித்து நீங்க தெரிந்து கொள்ளலாம், அதுல இருக்கா இல்லையான்ட்டு. இப்போ ஒரு சொத்து ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு கை மாறுகிறது என்றால் அதுக்கு ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பர் ஆக்ட், டிபி ஆக்ட்ல சொத்து பரிமாற்ற சட்டத்துல உயிருடன் இருக்கின்ற ஒரு நபர் உயிருடன் இருக்கின்ற இன்னொரு நபருக்கு பிரதி பிரயோஜனம் பெற்றுக்கொண்டு சொத்தை எழுதி கொடுக்கிறார், பாராதீனம் பண்றார் அப்படின்னு தான் சொல்லுது. இப்ப நானு நம்ம அண்ணனோட பிரதி பிரயோஜனம் பெற்றுக்கொண்டு நான் எழுதி கொடுக்கிறேன். அப்படி எழுதி கொடுக்கும் பொழுது அது அந்தந்த கால சட்டத்துக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். இப்ப அவர்கிட்ட பணம் வாங்குறேன், நான் எழுதி கொடுக்குறேன். ஆனா அந்த ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பர் ஆக்ட் ஒரு நேர் எங்க ரெண்டு பேருக்கும் கிரையம் வாங்குகிறவர் கிரையம் விற்பவர் இருவருக்குமே வந்து ஒரு ஊடகமாக இருக்கிறது சொத்து பரிமாற. ஆனால் அந்த ஊடகம், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், அந்த கருவியை சுற்றி எலக்ட்ரான் எப்படி ஒரு செல்ல சுத்துதோ, புரோட்டான் எப்படி ஒரு செல்ல சுத்துதோ, அதுபோல் பல்வேறு சட்டங்கள் சுத்தி வந்து கொண்டிருக்கிறது. இது புறம்போக்கு நிலம் என்றால் இந்த டிரான்சாக்சன் அவனை கட்டுப்படுத்தாது. அந்த இடம் புறம்போக்கு நிலம் என்றால் அது கட்டுப்படுத்தாது. கோயில் நிலம் என்றால் இந்த டிரான்சாக்சன் கட்டுப்படுத்தாது. பேங்கில் அடமானத்தில் இருந்தால் இந்த டிரான்சாக்சன் கட்டுப்படுத்தாது. எழுதி கொடுக்கிற மேஜர் மைனராக இருந்தால் அது கட்டுப்படுத்தாது. எழுதி கொடுக்கிற உரிமையாளர் இல்லாதவராக இருந்தால் அது கட்டுப்படுத்தாது. இது பூமிதான நிலமாக இருந்தால் அது கட்டுப்படுத்தாது. இப்படி அதாவது ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பர் சட்டப்படி ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் பரிமாற்றம் நடக்குது ஒரு கருவியின் மூலமாக என்றாலும், அந்த நேரத்தில் அந்த காலத்தில் அதை சுத்தி வருகின்ற சட்டங்கள் இருக்கு இல்லையா, அது சுத்திக்கிட்டே இருக்கு. அதுல எதையாவது ஒண்ணுத்துல இது லாக் ஆனா கூட அந்த பத்திரம் செல்லாது. அப்ப செல்லாத பத்திரம் அப்படின்னா தண்ணி கூட இருக்கும். என்னது? நான் முதல்ல தண்ணி இல்லைன்னு சொன்னேன், அது இல்லாத நிலை பத்திரம். தண்ணி இருக்கும், ரைட்டுங்களா? ஆனா அதுல ஏதோ ஒரு பாத்தியதை இந்த சுத்தி வர சட்டங்கள் இருக்கு இல்லையா, இந்த சுத்தி வர சட்டங்களால கட்டுப்படுத்தப்படுகின்றது. அப்போ நீங்க ஒரு வீடு வாங்க போறீங்க வாழ்றதுக்கு, அல்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு சொத்து வாங்க போறீங்க அப்படின்னா எல்லா சட்டங்களையும் கருத்தில் கொள்ளணும். என்னது? சொத்து பரிமாற்ற சட்டம் மட்டும் இல்லாம பதிவுத்துறையில பதிவு சட்டம் மட்டும் இல்லாம மீதி அந்த காலத்துல கரண்ட்ல என்ன சட்டங்கள் எல்லாம் சுற்றி வருகிறது, அது நம்ம சொத்துல ஏதாவது நேரடியாக இன்டைரக்டாக வந்து கட்டுப்படுத்துகிறதா என்று விழிப்புணர்வு பெற்றுதான் அந்த சொத்துக்களை நீங்கள் ஆளுகை செய்ய வேண்டும், அனுபவம் செய்ய வேண்டும். வாங்க போறீங்கன்னா அதை பண்ணணும், இருக்க போறீங்கன்னா இதுல என்ன தடை இருக்கோ அதை சரி பண்ணணும். அப்படின்ற பட்சத்துல பத்திரம் என்பது சட்டங்களுக்கு உட்பட்டு அது இருந்தால் மட்டும்தான், சட்ட விதிகளுக்கு உட்பட்டு இருந்தால்.